நம்பி ஆரூரர் பெருந்தகை திரு ஆவடுதுறை பெருமானை மாசிலாமணி ஈசரை போற்றி பரவிய பிறகு வழியில் வருகிற பொழுது திருத்துருத்தி திருத்தலம் எழுந்தருளுகிறார்கள். அந்த திருத்துருத்தி திருத்தலம் வருகிற பொழுது அவருடைய உடலில் ஒரு நோய் அவருக்கு ஏற்பட்டதாக சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். நம்பி ஆரூரரும் பெருமானே, அடியேன் மேல் உற்ற பிணி வருத்தம் என்னை ஒழித்து அருள் செய்யாய் என்று வேண்டுகிறார். எனவே தோல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் வந்ததாக ஒரு குறிப்பு வழங்கப்பெறுகிறது. அந்த பிணி நீங்க வேண்டும் என்று நம்முடைய துருத்தி பெருமானிடத்தில் வேண்டும் பொழுது இந்த திருத்தலம் துருத்தியும் வேள்விக்குடியும் இணைந்து பாடுகிற தலம். திருஞான சம்பந்தரும் அவ்வாறு பாடி அருள் செய்திருக்கிறார். எனவே நம்பிகளும் ஞானசம்பந்தர் வழியிலே நின்று துருத்தியும் வேள்விக்குடியுமாக இரண்டு தலத்தை இணைத்து இந்த பதிகத்தில் விண்ணப்பம் செய்கிறார்கள். இதில் என் உடம்பு அடு பிணி இடர் கெடுத்தானை என்று குறிப்பிடுகிறார். அப்போ ஒரு நோய் ஏற்படுகிறது, நீங்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார். இறைவன் திருவருள் அசரீரி வாக்காக எழுந்து ஆலயத்தினுடைய சுற்று வலம் வருகிற பகுதியில் ஒரு தீர்த்த குளம் இருக்கிறது. அந்த குளத்தில் மூழ்கி எழு, உன்னுடைய தோல் நோய் நீங்கும் என்று இறைவன் அருள் செய்ய நம்பி ஆரூரர் பெருமான் அந்த குளத்தில் மூழ்கி எழுந்தார். உடற்பிணி முழுமையாக நீங்கி ஒளி பொருந்திய மேனியாக அமையப்பெற்றது என்பதை சேக்கிழார் பெருமான் பதிவு செய்திருக்கிறார். அந்த குளத்தின் கரையில் நம்பி ஆரூரருக்கு ஒரு சன்னதி முன்பு இருந்தது. அந்த சன்னதி கொஞ்சம் பழுதுபட்டிருந்த நிலையில் இறைவன் நம்முடைய துருத்தியில் இருக்கின்ற அடியார் சொன்னவாறு அறிவார். அவர் சொன்னவாறு அறிவார், ஆனால் அடியார் சொன்னால் சொன்னவாறு அறிவார். அந்த பெருமான் அந்த வாய்ப்பை நம் தொண்டர்களுக்கு கொடுக்க அந்த குளத்து கரையில் நம்பி ஆரூரர் பெருமானுக்கு கருங்கல் திருப்பணியாக ஒரு கருவறை, ஒரு முன் மண்டபம் அருமையாக அமையக்கூடிய வாய்ப்பை திருவருளும் குருவருளும் தந்தது என்பதை இந்த இடத்துல நன்றி பெருக்கோடு நினைவுபடுத்தி கொண்டு, அது மட்டுமல்ல, ஒரு சில அன்பர்களுக்கு அந்த தோல் நோயையும் நீக்கி தந்திருக்கிறது என்ற குறிப்பையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். சில இடர்பாடு காரணமாக பல மருந்துகள் உட்கொண்ட பிறகும் அந்த தோலில் இருந்த நோய் நீங்காத நிலையில் அந்த குளத்தில் நீராடிய பிறகு முழுமையாக நீக்கம் பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்த நேரத்தில் பதிவு செய்து இது நமக்கு ஒரு குறிப்பு தருகிறது. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள்கிட்ட போய் இதெல்லாம் கேட்கக்கூடாது அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. அவர்கிட்ட எதையும் கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அவர்கிட்ட கேட்காம யார்கிட்ட போய் கேட்கறது? எனவே உடலுக்கு வந்த ஒரு பிணி இருக்கிறது, இந்த பிணியை தீர்த்து கொடுன்னு நம்பிகள் போய் விண்ணப்பம் செய்கிறார். அப்போ என்ன குறிப்புனா, நாமும் அதுபோல இறைவன்கிட்ட வேண்டிக் கொள்ளலாம் என்கிற குறிப்பு நாம் உணர்ந்து கொள்ள வேணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமிகிட்ட போய் அவர் வேண்டத்தக்கது அறிபவர், வேண்ட முழுதும் தருபவர், நீ போய் எதையும் கேட்காதனர். அவங்க சொல்வது அன்பின் உச்சத்தில். நாமெல்லாம் அன்பின் உச்சத்துக்கெல்லாம் இன்னும் போகலை. நான் அன்புனா என்னன்னே தெரியாமல் உட்காந்துருக்கிறோம். நம்ம ரொம்ப பார்டரில் இருக்கிறோம். இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி அன்பினுடைய நிலையில் எண்ணி பார்த்தோம்னா ரொம்ப கீழே இருக்கிறோம். ஏன்? கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு கண்டவர் அவர். ஆனால் நான் அன்பானவன் போயெல்லாம் நம்ம போய் வரிசையில் நிற்கிறதுக்கெல்லாம் தகுதி இல்லை. அன்பு இல்லாதவங்கிற பட்டியலில் நிற்கலாம், அதுலேயும் கடைசியில் நிற்கலாம். நம்ம தகுதி அவ்வளோதான் நிற்கிது. எனவே அன்புக்குரியவர்களுடைய அன்புக்கு உரியவர்கள், அன்பின் உச்சத்தில் இருக்கவங்க வேணால் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. ஏன்? அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவார். கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுப்பார். கேட்டால் கொடுக்காம இருப்பாரா என்ன? எடுத்துக்காட்டு திருஞான சம்பந்தர் புராணத்தில் காண்க. கையை தட்டுனா தாளம் வருது, நடந்தால் சிவிகை வருது. நமக்கு நடந்தாலும் காலு தான் தேயுது, கை தான் தேயுது, முட்டி தேயுது, நெஞ்சு தேயுது, எல்லாம் தேயுது. ஏன்? நம்ம அப்பர் வழியில் வந்திருப்பதுனால. அவர் நீங்கள் யாராவது ஞான சம்பந்தர் வழியில் இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படி நினச்சா போதும், உடனே கொடுத்துருவார். அப்படி கையை தட்டுனா கொடுத்துருவார். நீங்கள் வேணும்னு கேட்கலாம் வேண்டியதில்லை, அவரே கொண்டாந்து இந்தாப்பா கையில் கொடுத்துருவார். இந்த மாதிரி கொடுக்குற சாமி அவர். எனவே கேட்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த தலம் பதில். நோய் வந்திருக்கிறது, நீக்கி கொடு பெருமானே என்று இறைவன்ட்டு தான் வேண்டுகிறார். அடியேன் மேல் உற்ற பிணி நீ நீக்கி தரணும் அப்படின்னு வேண்டிய பொழுது பெருமான் அருள் செய்தார். எனவே சித்தாந்த கோட்பாடு ஒரு பக்கம் இருக்கிறது, விதிக்கப்பட்டது வரும், வந்தே தீரும், சந்தேகமே இல்லை. அதே சித்தாந்தம் தான் சொல்லுது, இறைவனிடத்தில் மன்றாடினால் அதற்கான வாய்ப்பும் நமக்கு அமையும் என்று. சார்ந்தாரை காத்தர் தலைவர் கடன் என்கிறது சிவஞான போதம். யாரு காலில் விழுகிறானோ அவனை காப்பாற்ற வேண்டியது தலைவன் கடன். நம்ம விழாமல் இருக்கிறோம், எனவே காப்பாற்றாமல் இருக்கிறார். விழுந்துட்டா காப்பாற்ற வேண்டிய கடன் அவருது. எனவே நாம் விழுவதற்கு முயற்சி பண்ணணும். எங்கே? இறைவன் திருவடியில். வினையில் விழுவதற்கு முயற்சி பண்ணக்கூடாது. இறைவன் திருவடியில் விழுவதற்கு முயற்சி பண்ணுனா காக்க வேண்டிய கடன் அவனுடையதாகிறது என்ற வகையில் திருத்துருத்தியும் வேள்விக்குடியும் சொன்னவாறு அறிவார் திருச்செவிக்கு.